வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata 407 SFC கோச்சனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் வீடியோ பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2018 மாடலுங்க, சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. SFC 407. இந்த வண்டி 2024 கரூரில் வந்து ஜெயா கோச்சில் வந்து வண்டியை ரீபல்பிள் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலுமே சொல்லணும்னா உண்மையிலுமே பாடி பில்டிங் வந்து ரொம்ப தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பெயிண்டிங்லாம் பார்த்திங்கன்னா சும்மா மிரட்டி விட்ருக்குறாங்க. அந்த பின்னாடி சிங்கம் படம் பார்த்திங்கன்னா நைட்டில் அப்படியே வேறு லெவலில் தெரியுது. ஈவினிங் டைம்லாம் பார்த்துக்கலாம் கூட அவ்வளோ அழகாக இருந்தது. ஆர்டிஸ்ட் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. 2018க்கு சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஏர் டோரு, ஏர் ஹார்ன் வந்துடும். அது பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் ஸ்டேரிங்கு 18 மாடல்ன்றதுனால வண்டியில் வந்து அதே மாதிரி வண்டிக்கு உள்ள சப்பு, பஞ்சு பாக்ஸு, 53 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி. இங்கே டிரைவர் கேபினே ரொம்ப அழகாக ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்குது. சீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா சீட்டுமே வந்து புஷ்பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. ரொட்டேட்டர் கொடுத்துருக்காங்க, ஸ்மோக்கர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வண்டியில் இல்லாத லைட்டிங்கே கிடையாது, எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. பயனீரில் போட்டிருக்காங்க 2 சப்பு, ஸ்மோக்கரு. வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லை, தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார் வண்டி ஓனரு. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா 9 மாதமும், இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மாதமும் லைவில் இருக்குங்க. டேக்ஸின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். எஸ்கேல சீட்டு போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும், எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்தது. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா தேனி தான் வரணும். தேனிக்கு பக்கத்தில் வருசநாடு அங்கே தான் வரணும். வேறு நைட்டிங்கில் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. நேம் போர்டு லைட்டாக இருக்கட்டும், மேலே போலீஸ் லைட்லாம் இருக்கட்டும், wheel arch, quarter glass light. So உங்களுக்கு வண்டியில் டிஜே பண்ணுற அளவுக்கு தேவையான அளவுக்கு எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. வண்டி உண்மையிலுமே தரமாக இருந்துச்சுங்க.
உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போனா தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது என்னோடய வீடியோ கிளாரிட்டி இல்லாதனால அப்படி தெரியுது உண்மையிலுமே. ஆனால் நைட்டில் செம்மையாக இருந்துச்சு. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 33. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. 2018க்கு சிங்கிள் ஓனரு, 2024 karur Jaya coach body.